அனைவருக்கும் வணக்கம். நாளை ஆடி அமாவாசை. உண்மையில் ஆடி அமாவாசை சனிக்கிழமையாகிய இன்றே பிறந்து விடுகிறது. 3/8/2024 ஆன சனிக்கிழமை அன்றே அமாவாசை பிறந்து விடுகிறது. அதாவது இன்று மாலை, சனிக்கிழமை மாலை 4:57 அமாவாசை பிறக்கிறது. அது நாளை மாலை 5:27 வரை இருக்கிறது. இருந்தாலும் இன்று அமாவாசை அனுசரிக்கப்படாது. ஏனென்றால் அமாவாசை எப்பொழுதும் காலையில்தான், அதாவது மதியம் 12 மணிக்குள் அனுசரிக்கப்படும். ஆகவே இது நாளை தான். நாளை ஞாயிற்றுக்கிழமை 4/8/2024 அன்றுதான் அமாவாசை நாம் செய்ய வேண்டும், பூஜை செய்ய வேண்டும், தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதுவும் இந்த ஆண்டு ஒரு சிறப்பான அமாவாசையாக இருக்கும். ஏனென்றால் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அதாவது நாம் அமாவாசை கும்பிடுவது முன்னோர்களை திருப்திப்படுத்த, அவர்களை வழிபடத்தான். அதாவது பித்ருக்கள் என்று சொல்வோம். நம் முன்னோர்கள் தான் பித்ருக்கள். அந்த பித்ருக்களுக்குரியவன் பித்ருக்காரகன் என்று சொல்லக்கூடியவன் சூரியன். நாம் கண் கண்ட கடவுள் சூரியன், தந்தை காரகன். ஆகவே அந்த சூரியனுக்கு உரிய தினமான ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருவது, ஆடி அமாவாசை வருவது மிக மிக சிறப்பான ஒன்றாகும். இதை அமாவாசை சூரிய உதயத்திற்கு பிறகுதான் செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்திலெல்லாம் சுபகாரியங்கள் செய்வது வழக்கம். ஆனால் அமாவாசைக்கு அது பொருந்தாது. ஏனென்றால் நாம் சூரியன் மூலமாகத்தான் நம் முன்னோர்களுக்கு நம்முடைய நீர்க்கடன்களை ஆற்றுகிறோம். ஆகவே அதை சூரியன் உதித்த பிறகு, அதாவது காலை 6 மணிக்கு மேல் செய்ய வேண்டும். மதியம் 12 மணிக்குள் செய்து முடித்துவிட வேண்டும். 12 மணிக்கு யமகண்டம் வருகிறது நாளை, அது வேறு விஷயம். பொதுவாகவே காலை 6 மணிக்கு மேல் மதியம் 12 மணிக்குள் இந்த அமாவாசை விரதங்களை முடித்து எல்லாம் படையல் போட்டு எல்லாமே முடித்து விட வேண்டும். 12 மணிக்கு மேல் இறங்கு பொழுதில் செய்யக்கூடாது. மேலும் நம் முன்னோர்கள் நம்முடைய உணவுக்காக, அதாவது நாம் செய்யும் நீர்க்கடன் தான் அவங்களுக்கு உணவு, அதற்காக காத்திருப்பார்கள். அவர்களை நீண்ட நேரம் காக்க வைக்கக்கூடாது. ஆகவே காலை 6 மணிக்கு நீங்கள் தலைக்கு குளித்துவிட்டு நீங்கள் வெளியே சென்று நீர்க்கரையிலோ, அதாவது ஏரிக்கரை, ஆற்றங்கரை, குளக்கரை, இப்படி நீர் உள்ள இடங்களில் செய்வது மிக மிக சிறப்பு. ஏனென்றால் நீரில்தான் அவர்கள் முன்னோர்கள் வந்து ஆவாகனமாகிறார்கள் என்பது ஐதீகம். அப்படி நீங்கள் செய்ய முடிந்தால் அங்கே சென்று தர்ப்பணம் கொடுக்கலாம். அங்கே அந்தணர்கள் இதற்கென்றே மந்திரங்கள் தெரிந்தவர்கள் இருப்பார்கள். அவர்கள் மூலமாக கொடுத்து விடலாம். அவர்களே எல்லாவற்றையும் செய்து விடுவார்கள். என்ன வேண்டுமோ அதை மட்டும் வாங்கி சென்றால் போதும். நீங்கள் நீர்க்கரையிலே, அதாவது குளக்கரையில், ஏரிக்கரையில், ஆற்றங்கரையில், நதிக்கரையில் செய்தாலும் வீட்டிலே வந்து படையல் போட வேண்டும். வீட்டிலே அன்று சாதம் செய்து சாம்பார், பொதுவாக சாம்பார் செய்வார்கள். கத்தரிக்காய், முருங்கைக்காய் போட்டு சாம்பார் செய்வார்கள்.
வாழைக்காய் வறுவல் செய்து அவரைக்காய் பொரியல் செய்து வைப்பது வழக்கம். அதோடு வடை பாயசம் என்று செய்து வைப்பார்கள். அதன் பிறகு 5 வாழை இலை போட்டு, அதாவது 5 தலைமுறைகளுக்கு 5 வாழை இலை போட்டு அவர்களுடைய முன்னோர்களின் படம் இருந்தால் அவற்றை வைத்து படையல் போட வேண்டும். தந்தையை இழந்த மகன்கள், கணவரை இழந்த பெண்கள் இந்த படையல் போட்டு இந்த பூஜையை நடத்தலாம். அமாவாசை விரதத்தை நிறைவேற்றலாம். படங்களை வைக்கும்போது படம் மேற்கு நோக்கி இருப்பது சிறப்பு. அப்படி வாட்டம் இல்லை என்றால் தெற்கு நோக்கி வைக்க வேண்டும். ஏனென்றால் தெற்கில்தான் நீத்தார்கள் இருப்பார்கள். தென்புலத்தார் என்று நாம் சொல்வோம். அங்கேதான் அவர்கள் வந்து காத்து கொண்டிருப்பார்கள். யமனுக்குரிய திசையும் அதுதான். ஆகவே அவர்கள் தெற்கு நோக்கி வைப்பது தவறல்ல. ஆனால் தீபம் மட்டும் தெற்கு நோக்கி ஏற்றக்கூடாது. நாம் வணங்குவது கிழக்கு நோக்கித்தான் வணங்க வேண்டும். மேற்கிலே வைத்தால் கிழக்கு நோக்கி தான் வணங்குவோம் இயற்கையாகவே. அப்படி தெற்கில் வைக்கும்போதும் கிழக்கு நோக்கித்தான் வணங்க வேண்டும். தெற்கு நோக்கி ஊதுபத்தியோ விளக்கோ ஏற்றக்கூடாது. அவ்வாறு படங்களை வைத்த பிறகு வாழை இலை போட்டு 5 வாழை இலை போட்டு ஏற்கனவே சொன்னபடி சாதம், சாம்பார், வாழைக்காய், அவரைக்காய் வைத்து வடை பாயசம் வைத்துவிட்டு அதன் பிறகு படத்தின் அருகே வெற்றிலைப்பாக்கு, பழம், பூ அவற்றை வைக்க வேண்டும். அதன் பிறகு தேங்காய் உடைக்க வேண்டும், ஊதுபத்தி ஏற்ற வேண்டும், ஒரு அகல் விளக்கையும் ஏற்றி வைக்க வேண்டும். இவற்றை வைத்துவிட்டு கற்பூர ஆரத்தி காட்டும்போது இப்போ உங்கள் தந்தை தான், அவருக்குத்தான் நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அவருடைய பெயரை சொல்லிவிட்டு அவருடைய கோத்திரத்தை சொல்ல வேண்டும். கோத்திரத்தை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு அவருடைய தந்தையின் பெயர், அதாவது உங்கள் தாத்தாவின் பெயரை சொல்ல வேண்டும். அதன் பிறகு அவருடைய தந்தை உங்களுடைய கொள்ளு தாத்தாவின் பெயரை சொல்ல வேண்டும். அவருடைய பெயர்கள் ஒரு வேளை தெரியவில்லை, தாத்தாவின் பெயர்கள் தெரியவில்லை என்றால் கொள்ளு தாத்தா, தாத்தா கொள்ளு தாத்தா என்று சொல்லிக்கொள்ளலாம். சில பகுதிகளில் பாட்டன் பூட்டன் என்று சொல்வார்கள், அவ்வாறும் சொல்லிக்கொள்ளலாம். அதேபோல் கணவனை இழந்தவர்கள் அவருடைய கணவன் பெயர், அவருடைய தந்தை, அதற்கு அவருடைய தந்தை பெயர் செய்து வழிபாடு. இவ்வாறு தூபதீபம் காட்டி வழிபாடு செய்த பிறகு அந்த கற்பூர ஆரத்தியை கண்ணிலே ஒற்றிக்கொண்டு கற்பூரம் அணையும் வரை அங்கே நிற்க வேண்டும். அதன் பிறகு அந்த வாழை இலைகளை தெற்கு பக்கமாக சிறிது இழுத்து விட வேண்டும். அதன் பிறகு காக்கைக்கு கட்டாயமாக சோறு வைக்க வேண்டும். காக்கைகள் வந்து சாப்பிட்டவுடன், காக்கைகள் வந்து சாப்பிட்டவுடன் நீங்கள், அதாவது குடும்பத்திற்கு மூத்தவர் மகனோ அல்லது மனைவியோ, முதலில் நீங்கள் சாப்பிட்ட பிறகு குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் சாப்பிடலாம். இவ்வாறு இந்த பூஜையை செய்து முடிக்க வேண்டும்.